நண்பர்களே, இன்று இந்திய பங்கு சந்தையில் ஒரு சூடு பிடித்த டிராமா நடந்தது. சென்செக்ஸ் நிப்டி மூன்றாவது நாளாக வீழ்ச்சி. முதலீட்டாளர்கள் ஏன் பதற்றத்தில்?
U S.
Tariffs தாக்கம் இந்திய சந்தையை எவ்வளவு குலுக்கியது மற்றும் எந்த துறைகள் காப்பாற்றின, எந்த பங்குகள் சரிந்தன? அடுத்த ஏழு நிமிடத்தில் ஸ்டோரி ஸ்டைலில் பார்ப்போம். முதலில் மார்க்கெட் ஓவர்வியூ பார்க்கலாமா? சென்செக்ஸ் இன்று சுமார் இருநூற்று எழுபத்தொன்று பாயிண்ட் சரிந்து எழுபத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று பத்தில் மூடப்பட்டது. குளோபல் ஏ நிப்டி எண்பது சுமார் எழுபத்தி நான்கு பாயிண்ட் விழுந்து இருபத்தி நான்காயிரத்து நானூற்று இருபத்தேழில் முடிந்தது. மூன்றாவது நாளாக தொடர்ந்து வீழ்ச்சி. முதலீட்டாளர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? மார்க்கெட்டில் காற்றே இல்ல, எல்லாம் டவுன் தான் போய்கிட்டு இருக்கு. இது சாதாரண வீழ்ச்சி இல்ல, குளோபல் எக்கோனோமிக் சூழ்நிலை, பொலிட்டிக்கல் டென்ஷன் இதுக்கு பின்னாலே இருக்கு. இப்போ முக்கிய காரணம் அமெரிக்கா டைரிப்ஸ். ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் புதிய இம்போர்ட் டைரிப்ஸ் அறிவிச்சுட்டாங்க. சில இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி. இதுவே இந்திய எக்ஸ்போர்ட்க்கு சூப்பர் அதிர்ச்சி. ஏன் தெரியுமா?
Textile, pharma, I T products U S export.
அதிக டைரிப் என்றால் பொருட்கள் விலை உயர்வு.
Demand.
முதலீட்டாளர்கள் இதை கேட்டு செல் பட்டன் அழுத்திட்டாங்க. போரேன் இன்வெஸ்டர்ஸ் கூட பணத்தை வெளியே இழுத்துட்டாங்க. அதனாலே மார்க்கெட்டில் ரெட் அலர்ட் மோட் வந்துச்சு.
U S.
Trade உறவு நல்லா போகணும், இல்லனா பங்கு சந்தை மீண்டும் பாதிக்கப்படும். ஆனா நண்பர்களே, எல்லா பங்குகளும் சரியல். சில துறைகள் சின்ன சின்ன லாபம் கொடுத்துச்சு.
F M C G, fast moving consumer goods, soap, food, daily use products. zero point six percent.
ஏன்? அவை எப்போதும் நமக்கு தேவை. குளோபல் டைரிப் இருந்தாலும் மக்கள் சோப்பும் உணவும் வாங்குவாங்க. Consumer durables, T V, A C, fridge மாதிரி ப்ராடக்ட்ஸ் விற்கும் நிறுவனங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஆனா small cap, mid cap stocks சுமார் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் வீழ்ச்சியால் பாதிப்பு அடைச்சது. இன்போசிஸ், என்டிபிசி மாதிரி பெரிய நிறுவனங்களும் கீழே வந்துச்சு. அதனால முதலீட்டாளர்கள் சொல்றாங்க, இப்போ டிபென்சிவ் ஸ்டோக்ஸ் தான் safe.
F M C G Hero, I T and power stocks zero.
அப்படின்னா நண்பர்களே, இன்று மார்க்கெட்டின் ஸ்டோரி இதுதான். சென்செக்ஸ் நிப்டி மூன்றாவது நாள் வீழ்ச்சி.
U S tariffs.
ஆனாலும் ஏஎம்சிஜி Consumer Durables லாபம் கொடுத்தது. இப்போ உங்களுக்கே கேள்வி, இப்போ முதலீடு பண்ண வேண்டியது எந்த துறையில் என்று நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த மார்க்கெட் அப்டேட்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.